Hello students, welcome to EC Concept. So இந்த வீடியோவில் நம்ம இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான வினை சொல்லை தேர்ந்தெடுக்க. ஓகேவா? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க இதுதான். ஸோ பார்க்கலாம். ஸோ இங்க வினாச்சொல் அப்படின்றது என்ன? வினாச்சொல் அப்படின்றது நமக்கு வந்து ஸோ பொதுவாக நமக்கு வந்து வினாச்சொல், ஒரு வினாச்சொல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றது நமக்கு வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த வினா எழுத்துக்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ, ஏ, ஏ, ஓ. ஓகேவா? ஸோ இதை ஈஸியா வந்து இது ஒரு ரைமிங்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ யா ஆ ஓ ஏ. ஓகேவா? ஸோ இதுல இந்த ஏயும் யா இந்த ரெண்டுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ஏ இருக்கு பாத்தீங்களா? ஸோ அது மட்டும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், ரெண்டுலயும் வரும், சொற்களுக்கு முன்னாலே வரும், பின்னாடியும் வரும். ஓகேவா? இதுல வந்து இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சொற்களுக்கு பின்னாடி மட்டும் தான் வரும். ஓகேவா? அவனா, அவனோ அப்படின்றது. ஓகேவா? சோ இறுதியில் வரும். ஓகேவா? சோ இப்ப பாருங்க, இப்ப இங்க காணலின் நீரோ. ஓகேவா? சோ பின்வற்றுள்ள வினா தொடர் அல்லாத ஒன்றை வந்து எடுத்து எழுத சொல்லிருக்காங்க. ஓகே, சோ இங்க இதுல என்னன்னா காணலின் நீரோ ஓ சவுண்ட்ல முடியுது, கரெக்டா நமக்கு. அதே மாதிரி வானகமே, ஓகே, வானகமே இளவெயிலே மரச்செறிவே, இது வந்து கொஸ்டின் மார்க்ல வராது. ஓகேவா? இது வந்து கொஸ்டின் மார்க்ல நமக்கு வந்து வராது. ஓகே, சோ காட்சி பிழைதானோ ஓ கொஸ்டின் மார்க், நானும் ஒரு கனவோ, ஓகே கொஸ்டின் மார்க். சோ வானகமே இளவெயிலே மரச்செறிவு அப்படின்றது சாதாரண ஒரு இதெல்லாம் வரும். ஓகேவா? சோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஏ நமக்கு எங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஏன் இது இல்லை அப்படின்னு சொல்றேன்னா, இந்த ஏ நமக்கு எங்க வரும்னா, எப்படி சொல்றது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீதானே. ஓகேவா? அந்த மாதிரி வருது பாத்தீங்களா? நீதானே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து சொற்களுடைய முதல்ல வரும். ஓகேவா? எங்கே, எங்கு அப்படின்ற மாதிரி வரும், எப்பொழுது அப்படி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா யா நமக்கு வந்து எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா யார், யாது. ஓகேவா? எப்படி வரும். ஆ நமக்கு எப்படி வரும்னா இது வந்து இந்த ரெண்டும் வந்து முதல்ல வரும். ஓகேவா? முதல். இந்த ஆ ஓ வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வரும். இந்த ஆ வந்து நமக்கு எங்க சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க சொல்லலாம் நமக்கு? அவனா, பேசலாமா, பேசலாமா, இது கொஸ்டின் மார்க் தானே. ஓகேவா? இந்த ஓ எப்படி வரும்னா கல்வனோ. ஓகேவா? வந்தவன் கல்வனோ, வந்தவன் அரசனோ. ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டு இடத்துலயும் வரும். ஒண்ணு வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்லயும் வரும். ஓகேவா? முதல் கமா கடைசி. ஓகேவா? ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுக்க முதல்ல வரும். அதே மாதிரி நீதானே, இப்போ நீ தானே இங்க பாருங்க நமக்கு வந்து கடைசியில வருது. ஓகேவா? சோ இந்த வித்தியாசம் புரியுதா நமக்கு எங்கெங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை மட்டும் நான் சொல்லுங்க. எங்கே, சாரி, இங்கே ஏ ஏ யா பேசலாமா, ஆ கல்வனோ, ஓ நீதானே, இது வந்து ஃபர்ஸ்ட்ல வருது. ஓகேவா? இந்த வித்தியாசம் மட்டும் பாத்துக்கோங்க. ஆனா இப்போ உங்களுக்கு டவுட் வரும், அப்போ வானகமே இளவையிலே மரச்செறிவை மட்டும். ஸோ இது வந்து கிடையாது, உங்களுக்கு சொல்லும் போதே தெரியும். இது ஒரு நல்ல கொஸ்டின் ஆக்சுவலா. ஓகேவா? உயிருள்ள உடல் எது அப்படின்னா எவைன்னு வராது, எதுன்னு தான் வரும். கரெக்டா? உயிருள்ள உடல் வந்து எதுன்னு வரும். எவைனா நமக்கு வந்து ப்ளூரல்ல வரும். ஓகேவா? ஸோ அப்போ எது is right answer. யாதும் வராது. ஓகே, ஸோ இது ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். நம்ம சும்மாவே இதை வந்து ரீட் பண்ணாலே உடலில் உள்ள பொருள் எது அப்படின்றது நமக்கு வந்து ஞாபகம் வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார்? இது ஈஸியான கொஸ்டின் தான். ஸோ ஆசிரியர் ஒரு நபரை குறித்தனாலே அது வந்து யார் அப்படின்றது தான் வரும். ஓகேவா? ஸோ அடுத்து பட்ட மரத்தின் வர்த்தங்கள் யாவை? வர்த்தங்கள் ப்ளூரல். ஓகேவா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா யாவை அப்படிதான் வரும். ஓகேவா? எவை அப்படின்னு வராது. சாரி, எவைன்னு வரல, யாது அப்படின்னு வராது. யாதுன்னா சிங்குலர்ல வரும், யாவைனா நமக்கு வந்து ப்ளூரல்ல வரும். ஓகேவா? ஸோ அது முக்கியமானது. ஸோ இதுல இன்னொன்னு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த யாதுக்கும் எதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ஓகேவா? இப்போ நம்ம யாதுக்கும் யாவைக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தோம். இது வந்து சிங்குலர், ப்ளூரல் வந்து யாவை அப்படிதானே, இது வந்து எவை அப்படின்றது பார்த்தோம். ஸோ இங்க நமக்கு வந்து யாதுக்கும் எதுக்கும் இது வெர்சஸ் இது என்ன டிஃப்ரெண்ட்? இந்த யாது யாவை அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனிங்ல வரும். இந்த யாது அப்படின்றது நமக்கு வந்து என்ன மீனிங்ல வரும்னா, யாது யாவை அப்படின்னா ஈச் ஏதாவது கவுண்ட் அப்படின்ற மாதிரி மீன்ல வரும்போது வரும். ஓகேவா? இந்த எது எவை அப்படின்றது நமக்கு எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா which is the அப்படின்னு வரும் இல்லையா, இது எது அப்படின்ற ஒரு மீனிங் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி வரும். ஓகேவா? இப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஓகேவா? சோ அது புரியுது இல்லையா, அந்த மாதிரி வரும். சோ பாத்துக்கலாம், நம்ம பார்க்க பார்க்க புரியும். இப்போ எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? ஓகேவா? ஈஸி. எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர், நம்பர்ஸை குறிக்கும் போது எத்தனை வரும். ஓகேவா? சான்றோருக்கு அழகாவது எது? ஓகேவா? இங்க யாது வராது, எது. Okay, singular as well as நமக்கு வந்து எது அப்படின்ட்டு நான் எங்க சொன்னேன், எது அப்படின்றது நமக்கு வந்து ஒரு விச் அப்படின்றது. ஓகேவா? சான்றோருக்கு அழகாவது எது. இப்ப யாதுன்னா ஒரு கவுண்டை குறிக்கிறது மீனிங்ல வரும். ஓகே, இது வந்து கவுண்ட் கிடையாதுல்ல, எதுன்னு கேட்கிறோம், புரியுதா? சோ டேஸ் இரண்டும் பிறருக்கு உதவவே என, இரண்டும் வந்திருக்கு. அப்ப எவை, கரெக்டா? ப்ளூரல். ஓகேவா? எது வராது, எது எது பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர்னா ஓகே, எவை அப்படின்ற போது ஓகே. பகுபத உறுப்புகள் டேஸ் வகைப்படும், எத்தனை வகைப்படும் அப்படின்னா கேள்வி கேட்கும் ஒவ்வொரு, இது இணைப்பு சொல் மாறி வந்திருக்குது, பாத்துக்கலாம். ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான், எனவே குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். ஓகேவா? சொல்லிட்டு because அப்படின்ற மீனிங்ல வருது. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? ப்ளூரல். ஓகேவா? யாவை.
ஓகேவா? ஏன் எவை வராது? விச்சுன்ற இதுல வராது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட், கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார்? ஓகேவா? இங்க ஒரு பெர்சன் வந்தானே ஹூ அப்படின்றதுல வந்துடும், அப்படிதானே? ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட், அந்தாதி என்றால் என்ன? இது வந்து ஈஸியானது, what is அப்படின்றதுல வரும். இந்த பூவை தொடுப்பது எப்படி? ஓகேவா? ஸோ எப்படி அப்படின்றதுல வரும். திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார்? இதெல்லாம் ஈஸியா நம்மளே சொல்லிடலாம். தானே? எதை ஏற்றினார், எது ஏற்றினார், யார் ஏற்றினா வராது, எவ்வாறு ஏற்றினார். பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? ப்ளூரல். ஓகேவா? நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது, எங்கு உள்ளது? ஓகேவா? ஸோ இது வந்து வேர் அப்படின்றது வந்துடும். ஒரு பிளேஸை குறிக்கும் போது எங்கு வந்துடும், ஒரு நபரை குறிக்கும் போது யார் வந்துடும், அப்படிதானே? திருக்குறளை இயற்றியவர் யார்? ஈஸி. எறும்பு பாடுபடுவது எதற்காக? எப்படின்னு வராது, எதற்காக அப்படின்னு வரும். மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? கரெக்டா? மதிப்பு கூட்டுதல், value added, what is value added? மதிப்பு கூட்டல் என்றால் என்ன? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஈஸி தானே, நம்பர்ஸ் குறிக்கிறது. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேவா? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? சோ இந்த கொஸ்டின் பாருங்க, அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், சிலப்பதிகாரம் 3 உண்மைகள் யாவை? ப்ளூரல்ல வருது, அவ்வளவுதான். ஓகேவா? பாரதியார் படைத்த முப்பெரு காப்பியங்கள் யாவை? ப்ளூரல் வருது. நால்வகை படைகள் யாவை? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஓகே, முதல் ஆழ்வார்கள் வந்து கவுண்டிங் நம்பர்ஸ், அதனால எத்தனை பேர்? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. சோ இது எது வரும்? அங்கு வருமா? அங்கு கொஸ்டின் மார்க் வருமா? அங்குன்று ஒரு இடத்த சொல்லுது. இங்கு வருமா? வராது. உண்டு வருமா? வராது. ஓகேவா? எங்கு, அதான் வந்து வினா வாக்கியம். வட்டார மொழி எனப்படுவது யாது? கொஸ்டின் தான். ஓகேவா? தமிழரின் வீர விளையாட்டு எது? ஓகேவா? அந்த வித்தியாசம் புரியுதா? வட்டார மொழி எனப்படுவது யாது அப்படின்றதுக்கும் தமிழரின் வீர விளையாட்டு எது அப்படின்றதுக்கும். ஓகே, தமிழரின் விளையாட்டு வீர விளையாட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலரா ஒரு ஆன்சர் தான் சொல்ல முடியும், அப்படித்தானே? ஆனா வட்டார மொழி எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெபினிஷன் நம்ம கொடுக்க முடியும். புரியுதா அந்த ரெண்டுக்கு வித்தியாசம்? அடுத்தது, டேஷ் சொற்களை பேச வேண்டும், எத்தகைய சொற்களை பேச வேண்டும். இது எல்லாம் ஃபிட் பண்ணி பாருங்க, வராது. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இதுல சரியானது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எது தப்பு அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அது தெரிஞ்சாலே நமக்கு வந்து போதுமானதா இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது, கேலி சித்திரம் என்றால் என்ன? கொஸ்டின். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? Question repeat. Nellaiappar கோவில் எங்கு உள்ளது? ஒரு பிளேஸை கொடுத்து கேட்டாலே எங்கு, ஒரு நபரை கொடுத்து கேட்டாலே யார். கரெக்டா? கூவல் என்று அழைக்கப்படுவது எது? ஓகேவா? Question mark. பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? ஸோ இதுதான் எல்லாமே ஈஸியானதான் உங்களுக்கு. ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க வந்து ஞாபகம் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ என்ன ஏயா ஆஓ ஏ அப்படின்றது. ஓகேவா? ஸோ முதல்ல வருது, கடைசியில் வருது. ஸோ இதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம், அதனால பாத்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்ல நமக்கு வந்து ஒரு இதுல பார்க்கும்போது அந்த இறந்த காலம், நிகழ்காலம், அந்த காலம் அறிதல், எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இறந்த அந்த இடைநிலைகள்லாம் தேவையா அப்படின்னு பார்த்தோம். நான் ஸ்டார்டிங் சொன்னேன், பார்த்தா அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். இதுல என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.